வேத நெறியின் கீழே வரக்கூடிய பல்வேறு வழிபாட்டு நெறியினர் இல்லை, வேதங்கள், உபநிடதங்கள், சிவாகமங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், அதுபோல் வந்து சைவ வைணவ சாஸ்திரங்கள், சைவ வைணவ ஆகமங்கள் என்று பல்வேறு மூலம் வந்து வேதம், அதில் உள்ள வழிபாட்டு நெறிகள், நமது கடவுளர்கள் இப்படியெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு சனாதன நெறி என்று சொல்லக்கூடிய அந்த நெறியை பயன்படுத்தித்தான் நாம் வந்து அதன் அடிப்படையிலே தான் நமது வாழ்க்கையை அமைத்து கொண்டு நமது கடவுளரை வணங்கி வருகிறோம். இப்பொழுது என்ன ஒரு நிலைப்பாடு என்றால், நம்மளுடைய வாழ்வியல் துன்ப நீக்கங்களுக்கும் இன்ப ஆக்கங்களுக்காக நமது கடவுளரை நாம் வணங்கி கொண்டு, ஆனால் அதே கடவுளர்களை வந்து இழித்து பேசக்கூடியவர்கள், அதே ஆலயங்கள்லாம் அந்த கடவுளர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களையும் ஆலய சொத்துக்களையும் ஆக்கிரமிக்கக்கூடியவர்கள், ஆலயத்தை வந்து அபகரிக்கக்கூடியவர்கள், நமது பாரம்பரியமாக பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக நமக்கு இருக்கக்கூடிய வழிபடு தலங்கள் இப்பொழுது இந்த திருத்தணியாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், 10 லட்சம் ஆண்டுகளோ 5 லட்சம் ஆண்டுகளோ சூரபன்மனை முருகப்பெருமான் வந்து அழித்த வரலாறு. அப்படிப்பட்ட ஆலயங்களை எல்லாம் வந்து அபகரிக்கக்கூடிய இப்படிப்பட்ட நிலைகள், ஆலய சொத்துக்களை இதையெல்லாம் வந்து எதையுமே வந்து விரும்புவதில்லை. நம்முடைய காமிய வழிபாடு என்று நம்முடைய நலனுக்கு மட்டுமே வழிபாட்டு கொண்டு அப்படி வந்து ஆலயத்திற்கும் நமது சனாதன நெறிக்கும் வாழ்வியல் நெறிக்கும் எதிரானவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு என்பது ஒரு ரொம்ப வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரே உயிரில் எப்படி ரெண்டு நிலைப்பாடு இருக்கும்? நம்ம வந்து வழிபடு கடவுளர்களை நாம் வணங்குகிறோம். அந்த கடவுளர்களுக்கான சொத்துக்களை வந்து அபகரிக்க பார்க்கிறார்கள். அந்த கடவுளர்களை இழித்தும் பழித்தும் பேசுகிறார்கள். வேற்று சமய கடவுளர்களை பற்றி எதுவுமே பேசுவதில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு என்றால் எங்கனம் ஆளும் அருள். நமது துன்பத்திற்கெல்லாம் காரணம் நம்முடைய நிலைப்பாடு. ஒரு மனிதனில் எப்படி எதிரெதிரடியான இரட்டை நிலை? நாம் வழிபட கடவுள்களை யார் ஆதரிக்கிறார்களோ, யார் வந்து காக்கிறார்களோ அவர்களுக்கு துணை நின்று தானே நாம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு இழிநிலையை போக்க இப்பொழுது பெரிய மறுமலர்ச்சி மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. மேலும் வந்து ஒற்றுமைப்படுத்த இந்து முன்னணி முன்னெடுத்து செல்கிறது. எந்தவித கட்சி இயக்கங்கள் பேதமும் இல்லாமல் அனைத்து கட்சியினர்களுக்கும் அரசியல் கட்சியினருக்கும் கூட இந்த பத்திரிகை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. வருகிற 22/6/25 மதுரையிலே ஒரு பெரிய மாநாடு, அகில உலக முருக பக்தர்கள் எல்லாம் அங்கே வந்து கூட போகிறார்கள். நமது ஒற்றுமையை பறைசாற்றப் போகிறார்கள். இந்த இயக்க பேதங்களோ கட்சி பேதங்களோ இல்லை. எல்லோரும் நிறைய முருக பக்தர்கள் குழுமமெல்லாம் இருக்கின்றன. நம்முடைய வழிபடு தலங்களை காத்தால்தான் நமது வாழ்வை காக்க முடியும், நமது இல்லத்தை காக்க முடியும், நமது பிள்ளைகளை காக்க முடியும், நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காக்க முடியும். ஆகவே அன்பர்கள் எல்லாம் இந்த மாநாட்டிற்கு தவறாவது வந்து கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.